வணக்கம், நான் விஜயகுமார். APN Films YouTube channel மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இதுக்கு புரோகிராம் பேரை சொல்லாமலேயே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சின்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? இது ஒரு புதிய புரோகிராம், இதிலிருந்து ஆரம்பமாகிறது. அப்படி என்ன ஒரு புதிய புரோகிராம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு சினிமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம்னா அந்த சினிமாவுடைய கேப்டன் யாருன்னு பாத்தீங்கன்னா இயக்குனர். இயக்குனர்கள் தான் ஒரு படத்தோட கேப்டனா இருந்து அந்த படத்தோட வெற்றி தோல்விகளுக்கு காரணமாகிறார்கள். இயக்குனர்கள் உருவாக்கும் கதையும் காட்சி அமைப்புகளும் வசனங்களும் தான் அந்த படத்தின் வெற்றியை தீர்மானிக்கிறது. அப்போ எல்லார விட முதன்மையான மதிப்பு பெற்றவர் இயக்குனர் அவர்கள். அப்படிப்பட்ட இயக்குனர்கள் அந்த படத்தை இயக்குவதற்கும் அந்த படத்தை கதையை உருவாக்குவதற்கும் உண்டான முயற்சிகள் இறங்கும் பொழுது அவர்கள் படப்பிடிப்பு தளத்திலே படப்பிடிப்பை ஆரம்பிக்கும் போது உச்சரிக்கும் வார்த்தை ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் அப்படிங்கிற வார்த்தை. இந்த வார்த்தைகளைத்தான் இந்த நிகழ்ச்சிக்கு தலைப்பாக வைத்திருக்கின்றோம். ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில், முதன் முதலில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அப்படி என்ன இந்த நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இயக்குநர்களை பற்றிய அனைத்து விஷயங்களையும் பேசப் போகிறோம். சினிமா, tamil சினிமா எடுக்க ஆரம்பித்த பிறகு வந்த சிறந்த இயக்குநர்கள், சாதனை படைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே tamil சினிமாவிலே தங்களால் என்ன இந்த உலகுக்கு சொல்ல முடியுமோ அதை சிறப்பாக சொல்லி இருக்கிறார்கள். இயக்குநர்களின் கற்பனைகளும் இயக்க நிஜத்தோடு கலந்து சிறப்பான முறையிலே மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு கற்பனை திறம் படைத்த திறமை மிக்க இயக்குநர்களை பற்றி தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்க்க போகின்றோம். முதன்மையாக நாம் பார்க்க போகின்ற அந்த கற்பனை திறம் படைத்த பல சாதனைகளை படைத்த இயக்குனர் யார் என்று பார்த்தீர்களானால் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். டி.ஆர். சுந்தரம் அப்படின்னு சொன்ன உடனே அனைவருக்கும் ஞாபகம் வருவது மாடர்ன் தியேட்டர்ஸ் என்ற பட நிறுவனம். இந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் என்ற பட நிறுவனத்தை உருவாக்கி 136 படங்களுக்கு தயாரிக்கப்பட்ட ஒரு நிறுவனமாக அதை உயர்த்தியவர் தான் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். அதாவது வெளிநாட்டுல லண்டன்ல படிச்சுட்டு இங்க வந்தவர், அவர்கள் அப்பா செய்த ஜவுளி தொழிலின் மீது அக்கறை இல்லாமல் சினிமா துறையின் மீது பற்றுதல் கொண்டு சினிமா துறையில் தான் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு சினிமாவுக்கு நுழைந்தார்.
சேலத்திலிருந்து ஏற்காடுக்கு போற வழியில மலையடிவாரத்துல ஒரு 10 ஏக்கர் இடத்தை வாங்கினாரு. இது எதுக்காக வாங்கினாருன்னு சொன்னா, இதற்கு முன்னால ஏஞ்சல் பிலிம்ஸ் ஒரு நிறுவனத்தோட சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து படம் தயாரிச்சாரு. அந்த படங்களுக்கு தேவையான அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குன்னு இப்ப சொல்றோம் இல்லையா, எடிட்டிங்கு, டப்பிங்கு, அப்புறம் படத்தொகுப்பு எல்லாத்தையும் சேர்த்து எடுக்கிறது, அதுக்கு கலர் கொடுக்கறது, அந்த இது இசை அமைக்கிறது, இப்படிப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் இவங்க எங்க போக வேண்டியிருக்குது, மும்பைக்கு தான் போய் செய்ய வேண்டியதா இருந்துச்சு. எல்லாத்துக்கும் அங்க போய் செய்யறோமே, நாம இங்க தமிழ்நாட்டிலேயே இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு செலவு குறையுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் இந்த ஸ்டுடியோவை அவர் 10 ஏக்கர் நிலப்பரப்பிலே ஆரம்பித்தார். இந்த ஸ்டுடியோக்களிலேயே என்ன பண்ணார்னாக்கா, படம் எடுப்பதற்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் எடிட்டிங் செய்வதற்கு மிக சிறப்பான முறையில் எடிட்டிங் தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக லண்டனில் இருந்து மிக சிறந்த தொழில்நுட்ப கலைஞர்களை இறக்கி அவர்களை நம் நாட்டில் இருப்பவர்களுக்கு பயிற்சி அளிக்க வைத்து அவர்கள் மூலமாக வளர்ந்தவர்கள் ஏராளம். இப்படி தொழில்நுட்பங்களை அற்புதமாக கொண்டு வருவது மட்டுமில்லாமல் படத்தை எடுத்து முடித்த பிறகு அந்த படத்தை போட்டு பார்ப்பதற்காக ஒரு திரையரங்கையும் உள்ளே கட்டினார். இப்படி படப்பிடிப்பு நடத்துவதற்கு உண்டான தளங்களையும் திரையரங்கையும் எடிட்டிங் போன்ற தொழில்நுட்ப வேலைகளை செய்வதற்கான கூடங்களையும் அமைத்து மாடர்ன் தியேட்டர்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை 1936ஆம் வருடம் ஆரம்பித்தார் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். அதை ஆரம்பிச்சு 1937 சதி அகல்யா அப்படிங்கிற ஒரு படத்தை அவர் தயாரிச்சார். அதுல இருந்து அவர் தயாரிக்க ஆரம்பிச்சு 98 படங்களை தயாரித்திருக்கிறார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி என்று அனைத்து மொழிகளிலுமாக சேர்த்து 98 படங்களை தயாரித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலத்தில் ஒரு படத்தை எடுத்திருக்கிறார். ஆங்கில பட நிறுவனத்தோடு இணைந்து இவரும் சேர்ந்து ஒரு படத்தை எடுத்தார்கள், ஆங்கில படம். அதுபோல் 98 படங்களை தயாரித்தவர் தான் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். இந்த 98 படங்கள்ல 55 படங்களை இயக்கியிருக்கிறார். 55 படங்களை இயக்கியிருக்கிறார். இயக்குனராக தன்னை உருவாக்கி கொண்டார். ஆரம்பத்துல தயாரிப்பாளராக வந்தவர் பிறகு தானே இயக்கலாம் என்று தன்னை வளர்த்து கொண்டு, தன் திறமையை வளர்த்து கொண்டு முதன் முதலாக ஒரு படத்தை இயக்க வேண்டும் என்று இறங்குகிறார். அதிலும் முதல் படத்திலேயே கதாநாயகனை இரட்டை வேடங்களில் நடிக்க வைத்து இயக்குகிறார். அது என்ன படம் பார்த்தீங்கன்னா, பி யு சின்னப்பாவை வைத்து அவர் இயக்கியது முதல் படம் உத்தமபுத்திரன். அதுல பி யு சின்னப்பாவை இரட்டை வேஷத்தில் நடிக்க வச்சிருப்பார். தமிழ் சினிமாவில் முதன் முதலாக வந்த கதாநாயகன் இரட்டை வேடங்களில் நடித்த திரைப்படம் உத்தமபுத்திரன். அப்படி ஒரு சிறப்பான ஒரு படத்தை எடுத்து சாதனை படைத்தார் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். முதல் இயக்கத்திலேயே சாதனையை படைத்தார்.
இப்படி தயாரிப்பிலும் இயக்கத்திலும் சாதனையை படைத்தவர் தான் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். அவர்கள் இயக்கிய முதல் படத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு சாதனையை படைக்க வேண்டும் என்று நினைத்திருக்கின்றார் என்றால் அதற்காக அவர் எத்தனை உழைத்திருக்க வேண்டும், அவர் இந்த படத்திற்காக என்னென்ன செய்தார் என்பதையெல்லாம் நாம் இனிவரும் பகுதிகளிலே பார்த்துக் கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் இவருடைய அடுத்த படத்திற்கு யாரை நடிக்க வைக்கலாம் என்பதை இவர் முடிவு செய்வதற்கு ஒரு புதிய வழியை பின்பற்றினார். அது என்ன வழி? அதுவும் மிக சிறப்பான ஒன்றாக இருக்கும். உலக தமிழ் சினிமாவின் சாதனைகளில் அதுவும் ஒன்றாக இருக்கும். இவற்றையெல்லாம் அடுத்து வரும் பகுதிகளிலே பார்ப்போம். தயாரிப்பாளராக தமிழ் சினிமாவிலே வந்து இயக்குநராக தன்னை வளர்த்து கொண்ட டி.ஆர். சுந்தரம் அவர்கள் முதலில் இயக்கிய படம் உத்தமபுத்திரன் என்ற செய்தியோடு இந்த நிகழ்ச்சியை இன்று நிறைவு செய்கிறேன். அடுத்து தொடர்ந்து வரும் பகுதிகளை பார்த்து சந்தோஷமடைங்கள், அனைத்தையும் புரிந்து கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.